வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. நம்ம எல்லாரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதிகமாகிட்டே போகுது. கிட்டத்தட்ட mutual fund overall all over India இப்போ current total investments under management வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது லட்சம் கோடிக்கும் மேலே. எஸ்ஐபியில் மட்டும் இருபத்தோராயிரம் கோடிக்கு மேலே மாதா மாதம் மக்கள் முதலீடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு காலத்தில் எப்படி ஃபிக்ஸட் டெபாசிட்லாம் இருந்துச்சோ அல்லது கோல்டு நிலம் இருந்துச்சோ, அதே மாதிரி இப்போ வந்து மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ரொம்ப ஃபேவரேட்டாக இருக்குது. That is the place to go for investment அப்படிங்கிற மாதிரி இருக்குது. Because of main many reasons, one among them is high return. ரொம்ப நல்ல ரிட்டர்ன் கிடச்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால. ஏற்ற இறக்கம் உள்ளது, பங்குச்சந்தை ஏற்ற இறக்கம் உள்ளது மியூச்சுவல் ஃபண்ட் எல்லாமே, equity mutual funds. But having said that, long டேர்மில் ஒண்டர்ஃபுல் ரிட்டர்ன்ஸை கொடுத்துருக்கு. ஸோ இப்போ எல்லாம் நாங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். பட் ஒரு ஆத்திரம் அவசரம்னா நாங்கள் வந்து பணத்தை எடுக்கணும். இப்போ வீடு இருந்துச்சுன்னா சார் நான் வீடு அடகு வைக்கலாம், கோல்டு இருந்துச்சுன்னா கோல்டு அடகு வைக்கலாம், ஆனால் மியூச்சுவல் ஃபண்டை போய் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. வேணும்னா ரிடம்ஷன் தானே பண்ணி எடுத்துக்க சொல்கிறீங்க அப்படின்னு. இப்போ அந்த காலங்கள்லாம் மாறிடுச்சு. மியூச்சுவல் ஃபண்டை வந்து நீங்கள் அடமானம் வைத்து லோன் எடுத்துக்கலாம். So loan against mutual funds அப்படிங்கிற ப்ராடக்ட் இருக்குது. அந்த ப்ராடக்ட்டை நாங்களே வந்து எங்கள் கஸ்டமர்ஸுக்கெலாம் சர்வீஸ் பண்ணியும் கொடுக்குறோம். ஸோ இதில் என்ன நீங்கள் மெயினாக தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, டாடா கேபிட்டல், பஜாஜ் ஃபினான்ஸ் இது போன்ற பெரிய நிறுவனங்கள், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, இது மாதிரி பல நிறுவனங்களும் வந்து மியூச்சுவல் ஃபண்டுக்கு எகெயின்ஸ்டாக லோன் கொடுக்குறாங்க. அவங்க என்ன பண்ணிக்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்ஸை அடமானமாக வாங்கிக்கிட்டுருவாங்க, பிளட்ஜ் பண்ணிக்குவாங்க. ஸோ அதை அந்த மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட் எதை அடமானமாக கொடுத்தீங்களோ அந்த மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்டை நீங்கள் வேணுங்கையில் விற்க முடியாது. அந்த லோனை கிளியர் பண்ணீங்கன்னா தான், பிளட்ஜை கிளியர் பண்ணீங்கன்னா தான் நீங்கள் விற்க முடியும். ஸோ இப்போ இதில் வந்து ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஆன்லைனில் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது. ஆன்லைனில் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி நம்மளுடைய மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்டுகளை அடமானமாக கொடுக்கறது. அடமானமாக கொடுத்துட்டு இமீடியட்டாக நீங்கள் எவ்வளோ கரண்ட் வேல்யூவோ அதுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் லோன் எடுத்துக்கலாம். Up to fifty percent loan எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு மியூச்சுவல் ஃபண்ட் ஹோல்டிங் வச்சுருக்கீங்க, ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் சொல்கிறேன். டெட் மியூச்சுவல் ஃபண்ட்னா இன்னும் அதிகமாகவே தருவாங்க. பட் மீ ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் மார்ஜின் எடுத்துக்கிறாங்க. ஸோ உங்கள்கிட்ட ஒரு பத்து லட்ச ரூபா மியூச்சுவல் ஃபண்ட் ஹோல்டிங்ஸ் இருக்குன்னா அதை பிளட்ஜ் பண்ணி அப் டு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் நீங்கள் லோனாக எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இன்கேஸ் உங்கள்கிட்ட ஒரு பத்து லட்சம் இருக்குது அப்படின்னா பெட்டர் ஒரு ரெண்டரை மூணு லட்சம் வரைக்கும் லோன் எடுத்துக்கிறது. ஏன்னா சில சமயத்தில் மார்க்கெட் எப்போவாச்சும் கொஞ்சம் கீழே இறங்குச்சுன்னா அப்போ வந்து உங்களை பணத்தை ரீபே பண்ண சொல்லுவாங்க, இல்லை அடிஷ்னலாக யூனிட்ஸை தர சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக ஒரு கம்ஃபர்ட்டுக்காக உங்கள்கிட்ட ஒரு பத்து லட்ச ரூபா இருந்துச்சுன்னா மியூச்சுவல் ஃபண்டு நீங்கள் ஒரு ரெண்டரை மூணு லட்சம் வரைக்கும் எடுத்துக்கோங்க. மார்க்கெட் விழுந்தாலும் கவலை இல்லை. ஆனால் இதுக்கு மந்த் ஆன் மந்த்து கம்பல்சரியாக இன்ட்ரெஸ்ட்டை வந்து அவங்க ஆட்டோ டெபிட் பண்ணிக்கிட்டுருவாங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ten point four nine percent right now. மார்க்கெட்டில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறையில் அது ஏறலாம், அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறையில குறையவும் செய்யும்.
So as we speak ten point four nine percent. வேறு எதுவும் ஹிடன் சார்ஜஸ் இல்லை. மாதம் மாதம் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணணும். ப்ராசஸிங் சார்ஜஸ் பர் இயருக்கு ஃபோர் நைன்ட்டி நைன் ருபீஸ் போட்டுக்கிறாங்க. ஸோ இதை வந்து ஓவர் டிராஃப்ட் அக்கௌண்ட்டாக நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். நம்ம க்ரியேட் பண்ணி தந்துடுவோம். ஸோ ஓவர் டிராஃப்ட் அக்கௌண்ட்டுங்கிறதுனால நீங்கள் பத்து நாள் எடுத்தீங்கன்னா பத்து நாளைக்கு தான் நீங்கள் வட்டி அது கட்டினீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் ஒன்றும் கிடையாது. அந்த அக்கௌண்ட் எப்போதுமே ரெடியாக இருக்கும். ஓவர் டிராஃப்ட் அக்கௌண்ட் நீங்கள் பேங்க்கில் வச்சுருக்க மாதிரி தான் ஓவர் டிராஃப்ட் அக்கௌண்ட் ரெடியாக இருக்கும். நீங்கள் வேணும்னு ரெக்வஸ்ட் போட்டிங்கன்னா வித்தின் ஒரு ஃபியூ ஹவர்ஸு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். அதே மாதிரி எப்போ உங்கள்கிட்ட எல்லாம் எப்போ போகலாம் உங்கள்கிட்ட பணம் இருக்கும், ஐயாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் என்ன பணம் வேணாலும் நீங்கள் உடனே அந்த லோனை அடைச்சிடலாம். ஸோ அந்த லோனை குறைச்சிக்கவும் செய்யலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு மூணு லட்ச ரூபா லோன் வச்சுருக்கீங்க, உங்கள் கையில் இருபதாயிரம் எக்ஸ்ட்ரா இருக்குன்னா இருபதாயிரத்தை பே பண்ணிவிடுங்க, ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ஆகிடும். ஸோ அந்த ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு தான் இன்ட்ரெஸ்ட் அப்ளிகபிள் ஆகும். உங்கள் கையில் இப்போ ரெண்டு லட்சம் இருக்குது அப்படின்னா ரெண்டு லட்சத்தை பே பண்ணிவிடுங்க மூணு லட்ச ரூபா லோனுக்கு. ஒரு லட்சம் தான் உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்கும். அந்த ஒரு லட்சத்துக்கு தான் வட்டி போகும். ஸோ இப்போ இதை நீங்கள் பிஸ்னஸ் பர்பஸ்க்காக ப்ரொப்ரேட்டர்ஷிப் வச்சுருக்கீங்க, பிஸ்னஸ் பர்பஸ்க்காக இந்த லோன் எடுக்கிறீங்கன்னா ப்ராபப்ளி அது பிஸ்னஸ் எக்ஸ்பெண்டிச்சராகவும் அந்த இன்ட்ரெஸ்ட் எக்ஸ்பென்ஸை நீங்கள் எழுதிக்கலாம். உங்கள் பிஸ்னஸில் வந்து பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஸாகவும் எழுதிக்கலாம். இதில் உள்ள அட்வான்டேஜ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் செட்டப்பு ப்ராப்ளி அப்ராக்சிமேட்லி ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் முடிச்சிடலாம். நீங்கள் thirty minutes to one hour ஆன்லைன்லேயே முடிச்சிடலாம். நீங்களாகவும் செஞ்சுக்கலாம். இல்லை எங்கள் ரிலேஷன்ஷிப் மேனேஜர்ஸ் ஹெல்ப் பண்ணி உங்களுக்கு அந்த அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணியும் கொடுப்பாங்க. எல்லாமே ஆன்லைனில் இருக்குது. ஸோ ஹேசில் ஃப்ரீ. சிபில் ஸ்கோருக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஸோ உங்களுக்கு லோ சிபில் ஸ்கோராக இருந்தாலும், ஏன்னா நீங்கள் உங்களுடைய யூனிட்ஸை அடமானம் வச்சு வாங்குறீங்க, ஸோ லோ சிபில் ஸ்கோராக இருந்தாலும் இதில் வந்து உங்களுக்கு லோன் உடனே கொடுத்துருவாங்க. வேறு இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஃபர்தராக உங்களுக்கு இதை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் probably you can call one of our relationship managers. Numbers வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். அண்டு அதே மாதிரி நீங்கள் லோனை ரீபே பண்ணுறதும் சரி, உங்களுக்கு லோன் கிடைக்கிறதும் சரி, within few hours, it will take only few minutes உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ரீச் ஆகிறதுக்கு, அந்த அந்த அக்கௌண்ட்டை போய் சேர்றதுக்கு இன்னும் விதின் ஃபியூ ஹவர்ஸு எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஸோ ஹேசில் ஃப்ரீ ப்ராசஸ். உங்களுக்கு தேவை இருந்துச்சுன்னா please feel free to get in touch with us. This one of the best options. நீங்கள் போய் மியூச்சுவல் ஃபண்டை இப்போ ரெடீம் பண்ணீங்கன்னா அதுக்கு கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் எல்லாம் கட்டணும். அப்புறம் திருப்பி பத்து நாள் கழிச்சு படல. ஸோ இதை வந்து எவ்ரி இயர் எவ்ரி மந்த்து நீங்கள் வந்து ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுக்கெலாம் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. So this is one of the best ways. நம்மகிட்ட இருக்கிறத வந்து நம்ம பெட்டராக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது. நம்ம அசட்டை யூட்டிலைஸ் பண்ண மாதிரி இருக்கும், அதே சமயத்தில் அசட் வந்து க்ரோ ஆன மாதிரி இருக்கும். உங்களுக்கு பணமே தேவைப்படலை, கடனே உங்களுக்கு பிடிக்காதுன்னா இந்த ப்ராடக்டில் போகாதீங்க. இது வந்து ஒன்லி கடன் தேவைப்படுறவங்களுக்கு, நவந்தன் தேவைப்படும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஒரு டிசிப்ளினாக இருக்கக்கூடியவங்களுக்கு தான் இந்த ப்ராடக்ட்டு. ஸோ கடன்லேருந்து நீங்கள் விலகி இருக்க விரும்புறீங்கன்னா இந்த ப்ராடக்டில் போக வேண்டாம். நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.